வணக்கம். நாங்கள் இன்று வந்து 1990ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 5ஆம் தேதி வந்து இதே பல்கலைக்கழக வளாகத்தில் வந்து ராணுவ கெடுபிடிகளாலும் ராணுவ அடக்குமுறைகளாலும் இந்த கிழக்கு மாகாணத்தில் இருக்கிற மக்கள் வந்து தஞ்சமென்று இங்க அடைக்கலம் புகுந்திருந்திருக்காங்க. 1000க்கும் மேற்பட்ட மக்கள் வந்து இங்கு தஞ்சமடைந்திருந்திருக்கார்கள். அவர்களிலே வந்து 157க்கும் மேற்பட்டவர்கள் வந்து ஆண் பெண் என சந்தேகிக்கப்பட்டவர்கள் என்று சொல்லி விளக்கமறியல் விசாரணை என்று சொல்லி அழைத்து செல்லப்பட்டவர்கள் இன்று எங்கு சென்றார்கள், எங்கு கொல்லப்பட்டார்களா, இல்லை அடக்குமுறைக்கு உட்பட்டப்பட்டார்களா, காணாமல் எடுக்கப்பட்டார்களா என்ற கேள்விக்கு உட்படுத்தப்பட்ட நிலையில அந்த நினைவினால அந்த வலிந்து காணாமலாக்கப்பட்ட அந்த நினைவை நினைவு கூறுமுகமாக வந்து நாங்கள் இந்த நாளில் ஒன்று கூடியிருக்கிறோம். இந்த நாளில் வந்து கிட்டத்தட்ட 1990ஆம் ஆண்டுல இருந்து 30-35 வருடங்கள் கடந்தும் அதற்கான எந்தவித நீதியோ எந்தவித சர்வதேச விசாரணைகளோ மேற்கொள்ளப்படாத நிலைமையில உள்ளா பொறிமுறைகள்ல மட்டும் நீதி என்பது வந்து வழங்கப்படாத நிலைமை இன்றைய வரைக்கும் காணப்படுகிறது. இந்த நிலைமையை நாங்கள் முற்றாக பகிஷ்கரிக்கிறோம். பகிஷ்கரித்து இந்த விசாரணைகள் அனைத்தும் வந்து சர்வதேச நீதி சர்வதேச பொறிமுறைகளுக்கு உள்ளடங்கி இந்த விசாரணைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும் இன்று பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு அந்நியர்கள் ஒவ்வொரு சகோதரங்கள் சகோதரிகள் அனைவருக்கும் ஒரு நியாயமான தீர்ப்பு வந்து நியாயமான சர்வதேச நீதி வந்து வழங்கப்பட வேண்டும் என்பதை கோரி இந்த நாளை வந்து நாங்கள் துக்கதினமாக வந்து எங்களுடைய பல்கலைக்கழக முன்றல்ல வந்து அனுஷ்டிக்கிறோம்.